ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி டியூஸ்டே. வாங்க என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்ச் ப்ரிப்ரேஷனும் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான பொங்கல் பண்ணியிருக்கேன். ரொம்ப தலை தலைன்னு வெண்பொங்கல் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க்லாம் முடிச்சுட்டு லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஒர்க் ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி அமாவாசை படைக்கணும், அதுக்காக லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஒர்க்கை சீக்கிரமாக ஆரம்பிச்சிட்டேன். புளி ஊற போட்டிருக்கேன், அரிசி ஊற போட்டிருக்கேன், வாழைக்காய், பூசணிக்காய், அவரைக்காய்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வெந்துட்டுருக்கு. சாதத்துக்கும் தண்ணி வச்சுட்டேன். பூசணிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரியல் பண்ணிட்டேன். ரசத்துக்கு புளிலாம் கரைச்சி வச்சுருக்கேன். குக்கரில் வச்சா பருப்பு வெந்துருச்சு. ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு. பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. கூடவே பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். செம்ம சூப்பரான கிறிஸ்பியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி படைக்கிறதால உப்பு காரம் எதுவுமே டேஸ்ட் பண்ணாமல் அப்படியே தான் சமைச்சிட்ருக்கேன். அகத்திக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேன். வாழைக்காய் ரொம்ப கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சி. ஒரு பக்கம் சமைச்சிக்கிட்டே கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அதாவது அதை பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. சமையல் செஞ்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கை செஞ்சிங்கன்னா இதுக்காக தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. சூடான சாதம், வாழைக்காய் வறுவல், பூசணிக்காய் வறுவல், ரசம், அவரைக்காய் போட்ட சாம்பார், கூடவே அகத்திக்கீரையும் பொரியல். இன்னையோட அமாவாசை படையலுக்கான லஞ்ச் மெனு எங்கள் வீட்டில் இதுதான். உங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.